எனக்கு அருமையானவர்களே, நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னுடைய சத்தத்தை கேட்பார். அல்லேலூயா. நீங்கள்லாம் பக்தி உள்ளவர்கள் தானே? நீங்கள்லாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் தானே? ஆண்டவருடைய வசனத்தை கைக்கொள்ளுகிறவர்கள் தானே? அப்ப நீங்க எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்வார் என்கிற உத்தரவாதம் உங்களுக்குள்ள இருக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு என் பேச்சை கேட்பாரு, இயேசு எனக்கு செய்வார், இயேசுவின் வழியில நான் இருக்கிறேன், அவர் சொல்லுகிற பாதையிலே நான் போகிறபடியினாலே நான் பயபக்தி உடையவள், நான் பயபக்தி உடையவன் என்று நீங்கள் விசுவாசத்தோடு காணப்படும் பொழுது இந்த காரியத்தை ஆண்டவர் கேட்பார். ரெண்டாவது, பக்தி உள்ளவனை ரட்சிக்கிறார். எல்லாம் சொல்லுங்களேன், பக்தி உள்ளவனை ஆண்டவர் ரட்சிக்கிறார். ரெண்டு பேதுரு அதனுடைய இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்துல, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையின்றி ரட்சிக்கவும்.
கர்த்தர் தேவ பக்தியுள்ளவர்களை சோதனையினின்று இரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார்.
கண்டிப்பா தேவ பிள்ளைகளுக்கு, தேவ பக்தியா இருக்கிறவர்களுக்கு சோதனை வரும். வருமா வராதாங்க? நீங்க சொல்லுங்க. எப்படிப்பட்ட சோதனைகள் வரும்? ஆண்டவருக்காக நீங்கள் பக்தி வைராக்கியம் வாழும் பொழுது, பக்தி வைராக்கியமாக இருக்கும் பொழுது பிசாசானவன் எப்படியாவது உங்களை பிரித்து விடலாம் என்று வகை தேடி சுற்றி தருவான். அவர் கட்சிக்கு சிங்கம் போல வந்து உங்களை ஆண்டவரிடமிருந்து எப்படியாவது பிரித்து விட வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கம். அப்ப நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். சோதிக்கப்படும் பொழுது நீங்கள் பொன்னாக விளங்கும்படியாக தேவ பக்தி உங்களுக்குள்ளே அனல் மூட்டி எழுப்பிக்கொண்டே இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து ரட்சிக்கவும். மூன்றாவதாக யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல பக்தி உள்ளவனுக்கு செவி கொடுக்கிறாராம். எல்லாம் சொல்லுங்க, பக்தி உள்ளவனுக்கு செவி கொடுக்கிறார். யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்னு, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். பாவிகளுக்கு ஆண்டவர் செவி கொடுப்பாரா? செவி கொடுக்க மாட்டார். அவர் காது கொடுத்தே கேட்க மாட்டார். பாவிகளுடைய ஜெபத்தை ஆண்டவர் விருப்பப்படவே மாட்டார். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். எல்லாம் சொல்லுங்களேன், நான் தேவ பக்தி உள்ளவனாய் இருக்கிறேன், அவருக்கு சித்தமானதை செய்கிறேன், ஆகவே அவர் எனக்கு செவி கொடுப்பார்.
நான் தேவ பக்தியுள்ளவனாய் இருக்கிறேன், அவருக்கு சித்தமானதை செய்கிறேன், ஆகவே அவர் எனக்கு செவி கொடுப்பார்.
தேவனுடைய வார்த்தையை நம்புகிற நாம் கண்டிப்பாக தேவ பக்திக்குள்ளாக இருக்கிறோம். இந்த பக்தி உங்களுக்குள்ளே எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியம். யாக்கோபு ஒன்னு இருபத்தி ஏழுல நம்ம வாசித்தோம் அல்லவா, மாசில்லாத சுத்தமான பக்தி எது என்பதை நாம் வாசித்தோம். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மையானதையே செய்து கொண்டிருக்கிறார்.
அதுவும் கைம்பெண்ணான ஒரு பெண்ணை பார்த்து மனதுருகிறார், அழாதே என்று சொல்லுகிறார். ஏன் அவ்வாறாக சொல்லுகிறார் என்று பார்த்தால், மகன் இறந்து போய்விட்டான். ஒரு விதவையுடைய மகன் இறந்ததுனால ஆண்டவரால் தாங்கிக் கொள்ள முடியல, அவர் மனதுருகிறார். அப்ப ஆதரவற்றவர்களை விசாரிக்கிறார், அனாதைகளை போஷிக்கிறார். எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் நன்மையானவைகளை செய்கிறார் என்பதை நம்மளால் பார்க்க முடியும். சரி, வேதத்திலே பக்தியுள்ள சில மனிதர்களை ஒரு மூன்று பேரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது பக்தியுள்ள சிமியோனை குறித்து நாம் பார்க்கலாம். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்துல, சிமியோன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனுமாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்தாவி இருந்தார். பரிசுத்தாவி யார் மேல இருந்தார் என்றால் சிமியோன் மேல இருந்தார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நீதியிலும் தேவ பக்தியிலும் நடத்துகிறவராய் இருந்தார். அருமையானவர்களே, நாமெல்லாம் பாவத்துல பிறந்தோம், நம்மெல்லாம் நீதியில வாழல. ஆனால் ஒரு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது பாவம் நீங்கி நமக்கு நீதி உண்டாகிறது. இந்த சிமியோன் என்கிற தேவ மனிதன் எப்பொழுதும் தேவாலயத்துக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறவர், தேவனுடைய வார்த்தையை நம்பி ஜீவிக்கிறவர், தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்ட பிரகாரமே நடந்தது. அது வரலையும் என்ன பண்ணா, சிமியோன் அவர் ஒரு தாத்தாவா லாஸ்ட் காலம் வரையிலையும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டே வந்தார். இஸ்ரவேலில் ஆறுதல் வர காத்திருந்தவர் அவர்தான். ஆறுதலை கொண்டு வருகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனவே அவர் எப்படிப்பட்ட சுபாவம் கொண்டவர்? நீதி கொண்டவர், தேவபக்தி கொண்டவர், இப்படியாக பக்தி வைராக்கியம் உள்ளவர். அதான் பக்தியுள்ள சிமியோனை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது பக்தியுள்ள கொர்நேலியை குறித்து நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்துல, கொர்நேலியு தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருப்பவன் தேவ பக்தி உள்ளவன். கொர்நேலியு தேவ பக்தி உள்ள மனிதனாக காணப்பட்டான். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலத்துல நேரம் கிடைக்கவில்லையே என்று அநேக பேர் சொல்லுவார்கள். ஆனால் இந்த கொர்நேலியு எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். உங்களுக்கு நேரம் இருக்கா தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவதற்கு? அநேக பேர் தேவனுடைய பாதத்தில் உட்காருவதற்கு விருப்பமற்றவர்களா இருக்கிறாங்க. உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஏக்கம் வரல, உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவதற்கு விண்ணப்பம் எப்படி பண்றதுன்னு தெரியல. ஆனால் இந்த கொர்நேலியுக்குள்ளாக ஆவியானவர் இருக்கிறார். தேவ பக்தி உள்ளவனாய் இருந்தான். தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்திருந்தான். அது முக்கியம். அவன், அவனுடைய மனைவி, அவங்க பிள்ளைகள் எல்லாரும் தேவனுக்கு பயந்து ஆண்டவருக்காக காத்திருந்தார்கள். காத்திருந்து தேவ வல்லமை பெற்றுக்கொண்டார்கள். ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து வந்தவர் யார் அப்படின்னு சொன்னா இந்த கொர்நேலியு. தன் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு, ஏழை ஜனங்களுக்கு, எளிமையான ஜனங்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது பரதேசிகளை அவர் விசாரிக்கிறவராய் இருந்தார். இயேசு கிறிஸ்து இன்றும் என்ன பண்ணார்? விசாரிக்கிறவர் அல்லவா? அந்த குணாதிசயம் அப்படியே யாருக்குள்ளாக இருந்தது என்றால் இந்த கொர்நேலியு என்ற மனிதனுக்குள்ளாக இருந்தது. அவர் தேவ பக்தி உள்ளவராய் இருந்தார். அப்ப சிமியோன் தாத்தாவும் தேவ பக்தி உள்ளவராய் இருந்தார், கொர்நேலியும் தேவ பக்தி உள்ளவராய் இருக்கிறார். அடுத்து மூணாவதாக அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே பக்தியுள்ள அனனியாவை குறித்து நம்மளால் பார்க்க முடியும். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல வேத பிரமாணத்தின்படியே பக்தியுள்ளவனும் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவனுமாகிய அனனியா என்று நம்மளால பார்க்க முடியும். அருமையானவர்களே, இதில் நாம் பார்க்கும்பொழுது தேவ பிரமாணத்தின்படியே வாழ்ந்தவர் அனனியாவாய் காணப்பட்டார். இன்னொன்று அடுத்து கமா போட்டிருக்குல, அதுக்கு பக்கத்துல பாருங்க, தேவ பக்தி, தேவ பிரமாணத்தின்படியே பக்தி உள்ளவனும், பக்தி உள்ளவன், ஆண்டவருடைய வசனத்தை நம்பி அதன் மேல பக்தி உள்ளவன். மத்ததுல பக்தி இல்லைங்க. உங்களுக்கு பக்தி ஏற்படணும்னா பைபிள் தான். சொல்லுங்களேன், எனக்கு பக்தி ஏற்படணும்னா பைபிள் தாங்க. அந்த பைபிளின்படி தாங்க நாங்கள் வாழுவேன். அந்த பைபிளின்படி தான், அந்த வசனம் தான் உங்களை தேவ பக்திக்குள்ளாக நடத்தும். ஆமென் சொல்லலாமே. அப்ப பக்தி எங்கே உருவாகிறது? வசனத்தின் மூலமாக உண்டாகிறது. இப்படியாக சகல யூதராலும் நல்லவன் என்று சாட்சி பெற்றவர் யாருன்னா அனனியா. உங்களை உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க அல்லது ரோட்ல இருக்கவங்க அல்லது சபையில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க? நல்லவன் என்று சொல்லுகிறார்களா? ஆனா அங்க பாருங்களேன், நல்லவன் என்று பெயர் பெற்றவர் யாருன்னா இந்த அனனியா. இன்னொன்னு, குடியிருக்கிறவர்கள் மத்தியிலே அவன் நல்லவன் என்று கண்ண காணப்பட்டான், சாட்சி பெற்றான், தேவ பிரமாணத்தின்படி அவர் வாழ்ந்தவர். எனக்கு அருமையானவர்களை, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இது முக்கியம். பக்தியுள்ள அனனியா. தேவனுக்கு முன்னாடி நீங்களும் பக்தி உள்ளவர்களாய் இருங்கள். மூன்று பேர் யாரு பக்தி உள்ளவர்கள்? ஒன்று சிமியோன், இரண்டாவது கொர்நேலியு, மூன்றாவது அனனியா. இப்படியாக பக்தி உள்ளவர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். கடைசியாக யாக்கோபு ஒன்னு இருபத்தி ஏழுல நம்ம வாஸ்தவம் அல்லவா, திக்கற்ற பிள்ளைகளை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது. அருமையானவர்களே, நீங்கள் உங்களை காத்து கொள்ளுங்க. பாவம் உலகம் உங்களை கரைப்படுத்தாதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. பாவம் என்ன பண்ணிரும்? உங்களை கரைபிடித்து விடும். உலகம் என்ன பண்ணும்? உங்களை கரைபிடித்து விடும். நீங்கள் திக்கற்ற பிள்ளைகளை விசாரிக்கிறவர்களா இருக்க வேண்டும். பைபிளின் படி நான் வாழுகிறேன் என்றால் இயேசு கிறிஸ்துவை போல் அந்த குணாதிசயம் உங்களுக்குள்ளே வந்துவிட வேண்டும். இயேசு மனதுருகிற அனுபவம் உடையவராயிருந்தார். மனதுருகினார், விசாரித்தார், அழாதே என்று சொன்னார். அழாதே என்று சொன்னது மாத்திரமல்ல, அவங்களுக்கு உதவியை செய்தார். குறிப்பாக பாடையிலே வாலிபனை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விதவைக்கு ஆண்டவர் மனமிறங்கி உதவி செய்கிறார். அது எப்படிப்பட்ட உதவி? பாடையிலே கொண்டு வந்திருக்கிற அந்த வாலிபனை ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவன் பிணமாக இருக்கிறான், அவனை கீழே இறக்கி வைங்கன்னு சொல்றாரு. இறக்கி வச்சு ஜெபம் பண்றாரு. அவன் உயிரடைந்து விட்டான். ஆண்டவர் செய்கிற உதவி பயங்கரமா இருக்கும். நம்மளும் அதே போல உதவிகளை செய்ய வேண்டும். ஜெபித்து உதவிகளை செய்ய வேண்டும். அன்னைக்கு அநேக பேர் தங்களுடைய புகழ்ச்சிக்காக, தங்களுடைய நலனுக்காக உதவிகளை செய்கிறார்கள். தங்களுக்கு வருமானம் உண்டாகும் என்பதற்காக உதவிகளை செய்கிறார்கள். கொரோனா டயத்தில் அரசியல்வாதிகள் என்ன பண்ண வந்து பத்து கிலோ அஞ்சு கிலோ அரிசியை கொடுத்தார்கள். போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை பெருமையாக என்ன பண்ணா சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். பாருங்க, அவங்க வச்சிருந்த கட் அவுட்டு, பேனரு, அவங்க ஸ்டிக்கர் எல்லாமே அவங்களுடைய லோகோவாக இருக்கும். அவங்களுடைய கட்சிக்குரிய கட்சிக்குரிய காரியமாகவே இருக்கும். ஏன் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொள்ளும்படியாக இருந்து இருந்தது. ஆனால் கர்த்தர் செய்த நன்மைகளை பார்த்துங்க. தேவ பக்தி உள்ளவர்களுக்கு ஆண்டவர் உதவிகளை செய்தார். உதவிகளை செய்துவிட்டு நான் செஞ்சேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார். கைமாறு கருதாமல் உதவிகளை செய்தவர் அநேகருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நீங்கள் உலகத்தால் கரைபடாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க, உங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க. பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக எது பக்தி அப்படின்னா மாசில்லாத சுத்தமான பக்தி இடத்தை தருகிறார். இன்னும் ஒன்று, உங்களை முத்திர மோதிரமாக பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சகலத்திலும் அவர் உங்களை வழி நடத்த போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். அப்ப அவர் உதவி செய்கிறவர், அவர் நன்மைகளை செய்யக்கூடியவர், அவர் உங்களுக்கு திராணியை கொடுக்கிறவர், அறிவை கொடுக்கிறவர், ஆற்றலை கொடுக்கிறவர். உங்களுக்கு தேவையான அனைத்தையும், உங்களுக்கு எது எது தேவையோ எல்லாத்தையும் அதிலே எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருது. அப்ப அவர் உங்களுக்காக, அதாவது பக்தி உள்ளவர்களுக்காக செய்து கொண்டே இருப்பார். அவர் செய்து கொண்டே இருக்கிற தேவன். நாம் கண்களை மூடலாமா? நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவராகிய கர்த்தாவே, நாங்களும் உம்மை போல வாழ்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிற ராஜா. பக்தி உள்ள மக்களாக நாங்கள் வாழணும். எங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. உம்முடைய வருகை மட்டும் நீர் எப்படி நன்மை செய்தீரோ அதே போல பிறருக்கு நாங்கள் செய்ய கிருபை செய்வீராக. பாவிகளை ரட்சிக்க மனுஷகுமாரன் வந்தீரே, எங்களுக்கு உதவி செய்வதற்காக வந்தீரே. இப்பொழுது தேவ பக்தி உள்ள எங்களை ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக ஜீசஸ் சர்ச்சுக்கு இந்த சபையிலே வந்து ஆண்டுடைய வசனத்தை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிற இடர்கள் மாறட்டும். இவங்க தேவைகளை சந்திங்க. இவங்களும் பல நன்மைகளை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ளட்டும். பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைத்து பார்த்து நல்லதை பிறருக்கு செய்ய கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையின்றி ரட்சிக்கும்படியாக வந்தீங்களே, பக்தி உள்ளவனை ரட்சிக்கிறீர், பக்தி உள்ளவனுக்கு செவி கொடுக்கிறீர், பக்தி உள்ளவனை தெரிந்து கொள்கிறீர். இந்த வசனங்களுக்கு ஏற்ப கர்த்தராகிய தேவன் தொடர்ந்து நடத்துங்க. உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய வருகை மட்டும் நாங்கள் நிலை நிற்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. தேவனுடைய வசனத்தின்படி வாழ்ந்து நாங்கள் சுகமாயிருக்க கிருபை செய்வீராக. என் தேவனாகிய கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எது தேவை என்பது உமக்கு தெரியும். இவர்கள் விண்ணப்பம் செய்கிறது போல ஒவ்வொன்றையும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இவர்களுக்கு நன்மை செய்வீராக. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் இருக்கிற அந்த பிரச்சனைகளை நீங்க மாற்றி போட்டு இருவரையும் ஆண்டவரை வாழ வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. வாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் சுகத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் சமாதானத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் உண்டு பண்ணி கொண்டே இருப்பீராக. எல்லா விதமான தடைகளும் மாறுவதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.